ஓம் சாந்தி. நான் ஆத்மா சூக்ஷ்மவதனத்தில் என் பரிஸ்தா சுரூபத்தில் எனது உயிருக்குயிரான பாப் தாதாவுடன் சந்திப்பை கொண்டாடிக் கொண்டிருக்கின்றேன். வரங்களை வழங்கும் வள்ளல் என் அருகாமையில் இருப்பதை உணர்ந்து உணர்ந்து பேரானந்த பெருமிதத்தில் மூழ்கிப் போகிறேன். வரத்தை வழங்கும் வள்ளலின் வரதானங்களின் பாலனையின் மூலம் நான் ஆத்மா மிகவும் செழிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். வரதானங்கள் என்னை தடைகளற்றவனாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றன. வரதானங்கள் எனக்குள் பொக்கிஷங்களை நிரப்பிக் கொண்டிருக்கின்றன. வரதானங்கள் எனக்குள் இருக்கும் கடின சம்ஸ்காரங்களை, எதிர்மறை சம்ஸ்காரங்களை லேசாகவும் தெய்வீகமாகவும் மாற்றிக் கொண்டிருக்கின்றன. வரதானங்கள் எனக்குள் மந்திரத்தைப் போல அதிசயங்களை விளைவித்துக் கொண்டிருக்கின்றன. சத்குருவாம் தந்தை எனக்கு என்று யதார்த்த யோகி, அதாவது யோகி என்ற வார்த்தையின் சரியான அர்த்த சொரூபம் ஆகுக என்ற உயர்ந்த ஸ்வமானத்தை பரிசளித்திருக்கின்றார். பாஸ் வித் ஹானர், மதிப்புடன் தேர்ச்சி அடைவதற்காக முயற்சியின் வேகத்தை அதிகரித்து சக்திசாலியான பிரேக்கை வைக்கக்கூடிய யதார்த்தமான யோகி ஆகுக என ஆசிர்வதித்திருக்கின்றார். தற்போதைய நேரத்திற்கு தகுந்தாற்போல முயற்சியின் வேகம் அதிகரிக்க வேண்டும். மேலும் தேவையற்ற நினைவுகளை நிறுத்துவதற்கான பிரேக் சக்திசாலியாக இருக்க வேண்டும். அப்போதுதான் இறுதி காலத்தில் மதிப்புடன் தேர்ச்சி அடைய முடியும். ஏனென்றால் அந்த நேரத்தில் சூழ்நிலைகள் புத்தியில் பலவிதமான நினைவுகளை கொண்டு வரும். அப்போது பல எண்ணங்களில் இருந்து கடந்து ஒரு எண்ணத்தில் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சி தேவைப்படும். எண்ணங்களின் விஸ்தாரத்தில் புத்தி சிதறிப் போயிருக்கும் நேரத்தில் புத்தியை நிலைநிறுத்தக்கூடிய பயிற்சி தேவைப்படும். எண்ணங்கள் அனைத்தையும் நிறுத்த வேண்டும். ஒரு எண்ணத்தில் நிலைக்க வேண்டும். எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் புத்தியை ஒரு எண்ணத்தில் நிலைத்திருக்க வைக்க முடிய வேண்டும். அதுதான் சரியான யோக பயிற்சியாகும் என்று பாப்தாதா வரதானத்தின் விஸ்தாரத்தை விளக்குகின்றார். புத்தியில் அலைமோதும் பல்வேறு சிந்தனைகளை ஆத்மஸ்வரூபத்தின் நினைவின் மூலம் ஒரு வினாடியில் நிறுத்துகின்றேன். இதுவே சக்திசாலி பிரேக் ஆகும். சக்திகளின் கடலான ஒரு தந்தையின் நினைவில் மூழ்கி சக்திகளின் முத்துக்களை எனதாக்கிக் கொள்கின்றேன். நான் யதார்த்தமான யோகி, சக்திசாலி யோகி, தந்தையின் ஆசீர்வாதங்களால் நிறைந்த யோகி. ஓம் சாந்தி.